கைதிகளோடு இருக்க வேண்டிய ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட யோசேப்பு கர்த்தர் அனுமதிக்கிறார் ஐயா, யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. தேவ திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பது தான் நமக்கு கிடைச்ச பாக்கியம். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நினச்சி நினச்சி தான் நினச்சி போனேன். எவன் நினச்சி உங்கள் உங்கள் பாத்திரம் நிறைஞ்சி வழியுமா? பாத்திரம் நிரம்பி வழிஞ்சவனா மற்றவன் மற்ற விதமாக பேசுவான், என்னென்னமோ நினைப்பான் அவங்கள பற்றி. உன் குறைவில் நின்னது தேவன். உன்னை குற்றப்படுத்துகிற ஜனங்களை பார்த்து நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கைதிகளோடு பயணப்படுகிறது எனக்கு கர்த்தர் அனுமதித்த காரியம். யோசேப்பின் மனப்பான்மை, அவர்கள் எதை செய்தானோ அதை இவன் செய்தான். நல்ல விதமாக சொல்கிறேன். சிறைச்சாலைக்காரன் இடத்தில் எல்லாத்தையும் ஒப்புவித்தான். கர்த்தருடைய கிருபை கிரியை செய்கிறது. கிருபை என்பது ஜீவனுள்ளது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேவ கிருபை கிரியை செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். விரக்தியாக காலை ஏஞ்சா கோவிச்சுக்கிறது, சாயங்காலம் படுக்க போனால் கோவிச்சுக்கிறது, நிற்க முடியல, நடக்க முடியல. அதனால தான் திருமணமான பெண்கள் அநேகர் மாமியார் வீட்டுக்கு விட்டு விட்டுட்டு தாய் வீட்டுக்கு வரதுக்கான காரணம் இதுதான். நாத்தனாரை பற்றி குறை சொல்கிறது, மாமியாரை பற்றி குறை சொல்கிறது, புருஷனை பற்றி குறை சொல்கிறது, மச்சனை பற்றி. புருஷன் அப்படி போனோன்னு ஃபோன் எடுத்து அம்மா வீட்டுக்கு பேசின்னு இருக்கோங்க. ஏன் லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. இது ஏதோ மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் இல்லை, நித்தமும் நடக்கும். இது நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஆவிக்குரிய குடும்ப நடத்தலை, நீங்கள் பூமிக்குரிய வாழ்க்கையிலே படு தோல்வியிலே போய் கொண்டு இருக்கிறது வண்டி. அம்மா கிட்டே பேசுறது தப்பு இல்லை, இங்கே இருக்கிறதெல்லாம் போய் எங்கே சொல்லிங்கன்னு அந்த ஆலோசனைலாம் செட் ஆகாது. ரெண்டு பேரும் ஒரே வண்டி வச்சுருக்கீங்க, ஒரே பிராண்டு, ஒரே வண்டி, ஆனால் சாவிகள் வித்தியாசம் இல்லையா? உன் சிலுவை நீ தூக்க கற்றுக்கொள்ளணும். அம்மா இருக்கிற வரைக்கும் சொல்வீங்க, அதுக்கப்புறம் யார்கிட்ட சொல்வீங்க? சொல்கிறேன். உண்மையான அபிஷேகம் பண்ணப்பட்டவங்கெல்லாம் ஜனங்களோடு பயணப்பட விரும்புவாங்க. அந்த ஜனங்களை நிராகரித்துட்டு வந்தால் நம்ம நகோமி மாதிரி ஆகிடும், பெரிய இழப்புக்குள் பேரிழப்புக்குள் வந்துடும். ஒரு வறுமையான சூழ்நிலை கர்த்தர் அனுமதிக்கிறார், பயணப்படுவோம், கர்த்தர் நியமித்த காலம் வர. எவ்வளோ நாள் ஐயா அப்படி நினச்சா நம்ம பயணம் தொய் தொய் தொய்ந்து போய்விடும், மனம் தொய்ந்து போயிடும், பயணம் வாய்க்காது, பயணத்தை தோல்வி காணப்படும். இஸ்ரவேல் புத்திரர்கள் அப்படி தான் போனாங்க. In spite of God's presence, கர்த்தருடைய சமூகம் இருந்தும் உணரல, கர்த்தருடைய மன்னா பொழிதரில் போட்டும் உணரல, மேகஸ்தமாக அக்னிஸ்தமாக இருந்தும் உணரல. ஏன்? அவர்கள் எதிர்பார்த்தபடி அந்த பயணங்கள் இல்லை. என்னமோ நினச்சோம் மாப்பிள்ளைய இப்படி இருந்து கவுத்து போட்டான் பாவி, என்னமோ நினச்சோம் இந்த குடும்பத்தை, கடைசி இந்த குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம்னு தெரில. இந்த சொற்றெல்லாம் வருது இல்லையா ஆவிக்குரிய குடும்பங்களில்? காரணம் என்ன? ஒன்றில் தேவ சமூகம் இல்லை, தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கு. எப்படியோ தெரிந்தோ தெரியாமலோ தேவ நாமத்தை பற்றி கொண்டாய், கர்த்தர் உன்னை ரட்சித்தார் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு மேலே வண்டி நவரல, அந்த போதிக்கிற இடத்துல நம்ம காணப்படல. இந்த மாதிரி பேசுகிறேன் ஏன் வருவான்?